பிரியமானவர்களே, ஜீவனும் தீர்க்காயுசும் என்ற வசனத்தை எழுதி வைத்த தேவ மனிதன் மோசேயினுடைய வாழ்க்கை அற்புதமானது. அவருடைய வாழ்க்கை மூன்று பகுதியாய் பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் 40 வருடம், இரண்டாவது 40 வருடம், மூன்றாவது 40 வருடம் என்று சொல்லி பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவர் இந்த உலகத்தில் குழந்தையாய் பிறந்த போது எகிப்திலே பார்வோன் அரசன் 2 வயதுக்கு கீழே இருந்த எல்லா எபிரேய குழந்தைகளை சாகடித்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே இந்த மோசேயும் செத்து போக வேண்டிய ஒரு காரணமாக இருந்த போதிலும் கர்த்தர் அவனை பாதுகாத்தார். எப்படி பாதுகாத்தார் என்றால், எந்த அரசன் எபிரேய குழந்தைகளை சாகடிக்க வேண்டும் என்று சாகடித்துக் கொண்டிருந்தானோ அதே அரசனுடைய அரண்மனையிலே இந்த எபிரேய குழந்தை மோசேயை கர்த்தர் அந்த இடத்துல வைத்து பராமரிக்கும்படியாய் வளர்க்கும்படியாய் அவர் ஏற்கனவே திட்டம் செய்து அந்த இடத்துக்கு கொண்டு போனார் என்று சொல்லி வேதாகமத்தில் திட்டவட்டமாய் வாசிக்கிறோம். அவருடைய முதல் 40 ஆண்டு காலம் அந்த எகிப்தில பார்வோனுடைய அரண்மனையில தான் காணப்பட்டது. அவர் வளர்க்க ஆரம்பித்தார். அவர் வளரும் போது எல்லா பயிற்சிகளை அவர் பெற்றுக்கொண்டார் என்று வேதம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது. குதிரைகள், ரதங்கள் மீது சவாரி, அவர் எங்கு போனாலும் வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், அவர் எந்த இடத்துக்கு கடந்து போனாலும் அவருக்கு பாதுகாப்பு, அவர் எந்த இடத்துக்கு கடந்து போனாலும் உன்னதமான ஆடைகள், அவர் சாப்பிட்ட சாப்பாடுகள் வித்தியாசமானது, அது உயர்ந்தது. அவருடைய உடம்பு அப்படியா பயிற்சி பெற்ற ஒரு உடம்பை போல இருந்தது என்று சொல்லி சரித்திரத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மோசே பயம் இல்லாமல் வாழ்ந்தான் என்று சொல்லித்தான் அந்த இடத்துல அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவன் அரண்மனையில வாழ்ந்த போதெல்லாம் பயம் இல்லாமல் வாழ்ந்தான். ஆனால் 40 வயது ஆன போது அவன் தன்னுடைய எபிரேய சகோதரர்களை பார்க்கும்படியாய் தன்னுடைய மனதில் ஏவப்பட்டபடியால் அவர்களை சந்திக்க புறப்படுகிறான். அவன் சந்திக்க புறப்படுகிற போது ஒரு எகிப்தியன் ஒரு எபிரேயனை அடிப்பதை பார்த்து இவனுக்கு கோபம் வந்து அந்த எகிப்தனை கொன்று போட்டு அவனை மண்ணிலே புதைத்து விடுகிறான் என்று சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி அரசனாகிய பார்வோனுக்கு எட்டின போது பார்வோனுக்கு மோசேயின் மேல் அதிகமான கோபம் உண்டாகி அவனை கொல்ல பார்த்தான் என்று சொல்லி யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்துல அழகாய் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். மோசே முதல் தடவை குழந்தையா இருக்கும்போது கொல்ல பார்த்தான். இப்பொழுது இரண்டாவது முறை 40 வயதுல பிரம்மாண்டமான வாழ்க்கையில காணப்பட்ட மோசே பிரம்மாண்டமான ஸ்தானத்துல காணப்பட்ட மோசே, பிரம்மாண்டமான ஆடைகள் உடுத்தி இருந்த மோசே, பிரம்மாண்டமான ஆகாரங்களை சாப்பிட்டு கொண்ட இந்த மோசேயை அரசனாகிய பார்வோன் கொல்ல பார்த்தான் என்று சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. அதன்படி நாம் தியானிக்கும் போது அந்த மோசே பயந்தான் என்று சொல்லி எழுதி வைத்திருக்குது. எங்களுடைய வாழ்க்கையில 40 வயது வரைக்கும் மரண பயம் கிடையாது. ஆனா 40வது வயதுல மரண பயம் அவனுக்கு பிடித்தது. அந்த மரண பயம் அவனை அலைகழித்தது. அரசன் என்னை கொன்று விடுவானோ என்று சொல்லி அவன் பயந்ததினாலே எல்லாவற்றையும் இழந்து, எல்லாவற்றையும் மறந்து, எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஜீவன் மாத்திரம் இருந்தால் போதும் என்று சொல்லி ஒரு கோலை பிடித்து கொண்டு எகிப்து தேசத்தை விட்டு ஓடுகிறான். பார்வோன் அரசனால் அவன் எச்சரித்த போது அவனால் அந்த மரண பயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாததால் திகிலோடு பயத்தோடு தனியாக ஓடுகிறான். யாரிடத்துல சொல்லாம ஓடுகிறான். அந்த மரண பயம் அவனுக்குள்ளே காணப்பட்டதால் மீதியான் தேசத்துல போய் சேர்ந்தான் என்று சொல்லி யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த மரண பயம் கொடூரமானது. மரண பயம் வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து விடுகிறோம். சுயத்தை இழந்து விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற ஆசை எல்லாவற்றையும் இழந்து விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லாவித சொத்துக்கள், எல்லாவித ஆடைகள், எல்லாவற்றையும் உறவுகளையும் மறந்து அந்த மரண பயத்துல காணப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது என்று சொல்லி திகைத்து கலங்கி போகிறோம். பிரியமானவர்களே, எந்த அரசன் மோசேயை சாகடிக்கும்படியா கட்டளையிட்டானோ அதே அரண்மனையிலே கர்த்தர் மோசேயை காப்பாற்றி வளர்த்தாரே, அதே தேவன் உன்னுடைய வாழ்க்கையில கூட எந்த சத்துருக்கள் உங்களை அழிக்கும்படியா, எந்த இடத்துல உங்களை பழி வாங்கும்படியா, எந்த இடத்துல உங்களை மரணத்துக்குள்ளாய் தள்ளும்படியா சத்துருக்கள் காத்து கொண்டிருக்கிறார்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை காப்பாற்றி அவர்களை கொண்டே உங்களுக்கு தேவன் நன்மைகளை செய்து உங்களை வழி நடத்தி உங்கள் மூலமாய் மகிமைப்பட அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். மோசேயை காப்பாற்றின தேவன் உங்களை கூட காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். கலங்கி போக வேண்டாம். உங்களுடைய விசுவாசத்தை விட்டு போக வேண்டாம். தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய வசனங்கள் சத்தியமானவைகள். அவர்களை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்தியமாக தேவன் அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தம் உள்ள பிதாவே, இந்த வேளையில கூட ஆண்டவரே, நாங்கள் மோசேயினுடைய வாழ்க்கையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எந்த அரசன் அவனை அழிக்கும்படியா ஆண்டவரே கட்டளை கொட்டானோ அதே அரசன், அந்த பார்வோன் அரசன் மூலமாய் அதே அரண்மனையில அந்த மோசேயை நீர் பாதுகாத்து வளர்த்தீர் என்று வேதம் திட்டவட்டமாய் சொல்லுகிறதப்பா.
இதை வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறப்பா அன்பான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே சத்துருக்களுடைய ஆண்டவரே கர்த்தாவே மரணக்குரல் ஆண்டவரே, சத்துருக்களுடைய எதிர்ப்பு ஆண்டவரே, சத்துருக்களுடைய ஆண்டவரே கண்ணிகள் ஆண்டவரே, சத்துருக்களுடைய வஞ்சகங்கள் ஆண்டவரே, இவைகள் மத்தியிலே சோர்ந்து போயிருக்கிற அன்பான பிள்ளைகள் உம்முடைய கரத்துக்குள் வைக்கிறேன் ஆண்டவரே. எந்த இடத்துல அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த இடத்துல அவர்கள் திகைத்து கொண்டிருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினால அதே இடத்துல நீர் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுப்பீராக. அதே இடத்துல நீர் அவர்களை வாழ வைப்பீராக. அதே இடத்துல நீர் அவர்களை உயர்த்துவீராக. அதே இடத்துல நீர் ஜீவன் உள்ளவர் என்பதை நிரூபித்து காட்டுங்க ஆண்டவரே. இந்த வேளையில கூட இந்த வசனத்தின் மூலமா ஒவ்வொருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. அவருடைய கண்ணீரை துடைத்து போடுங்க, துக்கங்களை மாற்றி போடுங்க ஆண்டவரே. அற்புதமான வழிகளை திறந்து கொடுங்க ஆண்டவரே. அவர்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள், எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே நிரம்பி வழியட்டும் ஆண்டவரே. குடும்பங்களில் ஒரு பெரிய சமாதானம், குடும்பங்களில் ஒரு பெரிய அமைதி ராஜா. தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தாவே ஒரு பெரிய அமைதி இவர்கள் பார்க்கட்டும் ஆண்டவரே. இவருடைய வாழ்க்கையில நீ செய்கிற அற்புதங்கள் அதிசயங்களை கண்டு ஆண்டவரே சத்துருக்கள் புறஜாதிகள் வியக்கத்தக்கதா தேவனுடைய கரத்தை வெளிப்படுத்துங்கோ. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மாறாத இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.